அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம் இன்றைக்கு ஒரு கதை கேட்க தயாராக இருக்கீங்களா கதை கேட்கலாமா தெருவில் பணக்காரன் நடக்கும்போது ஏழையின் வீட்டிலிருந்து இறைச்சி கறி சமைக்கும் மனம் வந்தது அந்த வாசனையை அவனால் கடந்து போகவே முடியவில்லை தற்செயலாக ஏழை வெளியே வர பணக்காரன் அங்கே நிற்பதை பார்த்து வரவேற்றான் அந்த ஏழையின் வீடு பிடிக்காவிட்டாலும் வீட்டிலிருந்து வந்த உணவின் மனம் பணக்காரனை உள்ளே போக சொன்னது போய் தரையில் விரிக்கப்பட்டிருந்த பாயில் அமர்ந்தான் என்ன உன் வீட்டில் இறைச்சிக்கறி வாசமாக வீசுகிறது ஆமையா கொஞ்சம் பட்டையும் ஏலமும் கிராம்பும் மிளகும் இஞ்சியும் பூண்டும் தூக்கலாக போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வைத்த காரணத்தால் இருக்கலாம் நீங்கள் சாப்பிட்டு விட்டு போங்கள் பணக்காரன் தலையசைத்தான் இலையில் சோற்றை வைத்து கட்டியாக வைக்கப்பட்ட கறி குழம்பை ஊற்றினான் ஆசையாக பணக்காரன் வாய் கடித்து வாயில் வைத்தான் இது என்ன கறி சுவை அற்புதம் ஐயா இது முயல் முயல் கறி கறியா முயல் கறி உனக்கு ஏது விலைக்கு வாங்கினாயா என்று சொல்லி ஆசையாக ரசித்து சாப்பிட்டான் பணக்காரன் ஏப்பம் விட்டு நன்றி சொல்லி வெளியே வரும்போது தெருநாய் ஒன்று ஏழையின் வீட்டு வாசலில் படுத்திருந்தது சி நாற்றம் பிடித்த நாய் நீ இங்கேயும் வந்து விட்டாயா நான் இந்த சனியனுக்கு தினமும் எச்சல் உணவை வைப்பேன் வாசலில் காவலாய் காத்து கிடக்கும் என்றான் பணக்காரன் ஐயா நீங்கள் சாப்பிட்ட சுவையான முயல் கறியின் முயலை இந்த நாய் தான் பிடித்து வந்தது அருகில் இருக்கும் காட்டு விலைக்குள் போய் இந்த நாய் நின்று கொண்டிருக்கும் ஒரு நாள் அதிர்ஷ்டமாக தூக்கி வந்தது இதை கேட்டதும் பணக்காரன் பொறாமையில் சட்டென்று திரும்பி நாயை வெறுப்பாக பார்த்தான் எதுவும் சொல்லாமல் சென்று விட்டான் மறுநாள் பணக்காரன் மதிய சாப்பாடு சாப்பிட்டு மீன் முல்லை தூக்கி வெளி போகையில் அந்த தெரு நாய் வந்து உணவுக்காக நின்றது நன்றி கெட்டு நாயே தினமும் உனக்கு எச்சை உணவு கொடுப்பது நான் ஆனால் நன்றியே இல்லாமல் நீ பிடித்த கொழுத்த முயலை அந்த பஞ்சத்து ஏழைக்கு கொடுத்து விட்டாயே என்று திட்டினான் பசி தாங்காமல் நாய் அந்த மீன் முல்லையே பார்த்து கொண்டிருந்தது உனக்கு கிடையாது போ என்று கல்லை எடுத்து நாயின் மீது எறிந்தான் பணக்காரன் முல்லை காக்கைகளுக்கு வீசினான் இந்த காட்சியெல்லாம் முடியவும் ஏழை அப்பக்கம் வரவும் சரியாக இருந்தது அவன் பணக்காரனை சட்டை செய்யாத அவசரத்தில் இருந்தான் வா வா என்ன ரொம்ப பசியாக இருந்தாயா எனக்கு இன்னைக்கு அரை நாள் கூலியா இரண்டு ஆப்பம் கிடைச்சது தொட்டுக்க கொஞ்சம் துவையலும் இருக்கு வீட்டுக்கு வா ஆளுக்கு ஒரு ஆப்பம் சாப்பிடலாம் என்று நாயை அழைத்தான் கதவை திறந்து விட்டான் நாய் உரிமையாக ஏழையின் வீட்டுக்குள் நுழைந்தது வெளியே இருந்து பார்க்கும்போது பணக்காரனுக்கு அவர்கள் ஆளுக்கு ஒரு ஆப்பம் பகிர்ந்து சாப்பிடுவது தெரிந்தது நாயும் ஏழையும் அருகே அருகே இருந்து சாப்பிட்டார்கள் அந்த ஏழை நாயை கொஞ்சமும் இல்லை அன்பை கொழியவும் இல்லை ஆனால் அவனுக்கு சரிசமமாக வைத்து தன் உணவை பகிர்ந்து கொண்டான் பிறருக்கு கொடுப்பது என்பது தன்னுடைய உணவில் மிஞ்சியதை தூக்கி எறிவது அல்ல தன்னுடைய உணவை வா பகிர்ந்து சாப்பிடலாம் என்று நட்பாக கொடுப்பதுதான் என்ற உண்மையை பணக்காரன் உணர்ந்தான் அந்த ஏழையின் மதிப்பான அன்பிற்கு பரிசாகத்தான் நாய் கொழுத்த முயலை வேட்டையாடி அவனுக்கு கொடுத்திருக்கிறது தனக்கு கொடுக்கவில்லை என்ற பெரிய உண்மையை கண்டு கொண்டான் என்னப்பா பணக்காரங்களெல்லாம் தானம் கொடுக்குறீங்க பிறருக்கு கொடுப்பது எப்படின்னு ஏழைகளை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க ஒரு நாய்க்கு எலும்பை வீசுவது அன்பு இல்லை தனக்கு கிடைத்த எலும்பை நாயோடு பகிர்ந்து சாப்பிடுவது தான் அன்பு உங்களுக்காக இந்த கதையை வாசித்தளித்தவர் செல்வி தனுஸ்ரீ நாமும் அனைவரையும் சமமாக கருதுவோம் மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம் சென்னை